ம் ம் என்ன பண்ற?
பார்த்தா தெரியல.
அதெல்லாம் விடு.
எதை விடணும்?
குடு.
ஏ
கொஞ்ச நேரம் போன் வச்சு நான் சொல்றதை கேக்குறியா?
சரி சொல்லு.
ஏ, நான் சொல்ல வர போறத பொறுமையா கேளு. நம்ம அம்மா இவ்வளவு நாள் நம்மள எப்படி திட்டிருக்காங்க.
திட்ட மட்டுமா செஞ்சிருக்காங்க, போட்டு பொளந்து கட்டியிருக்காங்க.
ஆ, ஆனா நம்ம ஒரு சம்பவம் பண்ண போறோம். அத பார்த்து அம்மா நம்மள திட்டவே மாட்டாங்க. அப்படி ஒரு பிளான் இருக்கு.
பிளானா?
ம்
என்ன பிளானு?
ஆக்சுவலி நாளைக்கு அம்மாக்கு பர்த்டே, ஓகேவா? நைட்டு நம்ம பன்னெண்டு மணிக்கு அவங்களுக்கு கேக் கட் பண்ணலாம்.
அம்மா இம்ப்ரெஸ் ஆவாங்க, அடிக்கவும் மாட்டாங்க.
திட்டவும் மாட்டாங்க, எஸ்.
செம்ம பிளான்டி. ஆனா நம்ம கிட்ட காசு இல்லையே.
ம் காசெல்லாம் காவியா கிட்ட ரெடி பண்ணிட்டேன். Three hundred rupees.
காவேரிட்ட வாங்கிட்டியா?
ஆ,
சூப்பர் ரி. அப்ப அம்மாக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டுறோம். ஃபர்ஸ்ட் அவங்கள சர்ப்ரைஸ் பண்றோம், அப்படியே அவங்கள இம்ப்ரெஸ் பண்றோம்.
இம்ப்ரெஸ் பண்றோம்.
ம் ம்
ம் டைம் பன்னெண்டு மணி ஆச்சு, போலாமா?
ம் போலாம்.
ம் பா, இப்பயே சாப்பிடணும் போல இருக்குல.
சாப்பிடணும் போலதான் இருக்கு.
அம்மா,
ஹாப்பி பர்த்டேமா.
Happy birthday.
ஏய், தூங்காம என்னடி இந்த நேரத்துல கூத்தடிச்சிட்டு இருக்கீங்களா என்ன?
அம்மா உனக்கு பர்த்டே இல்லம்மா, இந்தாம்மா பத்த வை. அம்மா அம்மா என்னம்மா பத்த வேணா எனக்கு ஒண்ணு வைக்கிற?
பத்த வைக்கிறதா? என்னடி இதெல்லாம்?
அம்மா உனக்கு பர்த்டே இல்லம்மா, அதான் நாங்க ரெண்டு பேரும் உன்னை சர்ப்ரைஸ் பண்றோம்.
சர்ப்ரைஸ் பண்றீங்களா? உங்க ரெண்டு பேருக்கிட்டே நான் எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டனா? ஆ, கேட்டனா? ஆமா, இந்த கேக்கு வாங்க காசு எதுடி?
அம்மா, நான் காவியா கிட்ட த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வாங்கினேன்.
உனக்காக
காவியா கிட்ட கடன் வாங்குனியா? இந்த வயசுல நீ கடன் வாங்குறியா?
உனக்காக தான்மா.
ஏய், கேக்கு நான் கேட்டனாடி? கேட்டனா கேட்டனா?
அம்மா, ஐயோ,
கடன் வாங்கி கேக்கு வாங்குற, கடன் வாங்கி.
அம்மா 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 கேக் வேஸ்ட் ஆயிடுமா?
ஏய் குடாடி, என்னடி கேடு காலம் கையில அது? என்னது என்னது கேக்கு காமி. ஹாப்பி பர்த்டே மஞ்சுளாவா?
உன் பேர் தாம்மா, உன் பேர் தாம்மா.
உன் பேர் செல்லம்.
Happy birthday.
ஏண்டி அம்மானு மரியாதை இல்லாம மஞ்சுளான்னு எழுதி வச்சிருக்கீங்களா? உனக்கு கொல்றேன்டி நான் இன்னைக்கு.
ஐயோ அம்மா,
பர்த்டே கொண்டாடுறீங்களா? பர்த்டே எனக்கு சாவடிக்கிறேன் உன்னை.
அம்மா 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 விடுமா
என்னத்துக்கு நீ ஏன்டி காரணம்?
அம்மானு எழுத அம்மானு எழுத
விடுமா அவளை.
எது அடிக்கிறீங்க?
இடம் இல்லம்மா.
விடுறி விடுறி. கடன் கடனா வாங்குற கடன் ரெண்டும் சேர்ந்துகிட்டு கடன் வாங்குறீங்களா?
ஏய் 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 இரி. ஆ ஐயோ, இவனுக்காக எதுவுமே பண்ணக்கூடாதுடி. இவள ஐயோ ஓடிடலாண்டி.
கரெக்ட் தாண்டி. போ.
அவளா மரியாதை இல்லாம பேசுறீங்க. இந்த வரேன்.
ம்
மாடுகளா, மணி என்ன தூங்கிட்டு எந்திரிங்கடி. ஏய் எந்திரிங்கடி ரெண்டு பேரும். எவ்வளவு நேரம் தூங்குறாளுங்க? எந்திரிங்கடி, எந்திரி, எந்திரிச்சு போ போ.
ஆமா.
உனக்கு ஒண்ணு அனுப்பிச்சிருக்கேன் பாரேன். ஐயோ! பண்ணுடி.
எப்ப பாரு போனு. போ, போய் படிக்க ரெண்டு பேரும். ஏய், ப. மூஞ்சி மொகரை. எப்ப பார்த்தாலும் ஃபோன். எங்கடி போறீங்க?
அ, வெளிய.
உள்ள போங்கடி.
அ.
உள்ள போங்கடினா.